ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய விஷயத்தில் எல்லாத்துலேயுமே வந்து நான் சொல்லிட்டேன். ஏன்னா நமக்கு என்ன விஷயங்கள் வேணுங்கிறத நம்ம தான் வந்து பார்க்கணும் பண்ணணுமே தவிர மற்றவங்க யாரும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே நம்ம வந்து மற்றவங்களுக்காக ஒரு சில விஷயங்களில் வந்து ஏற்றுக்கிறதா இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் நம்ம வந்து சரியாக வந்து நடந்துக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து நமக்கு வந்து ஒரு சில விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கான காரணங்களை வந்து நம்ம வந்து சொல்லாமல் இருக்கிறதுக்கான அர்த்தத்தை வந்து நம்ம தான் வந்து புரிஞ்சுக்கணும், பண்ணணும், செய்யணும். மற்றவங்க யாரும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் அதுக்கு அடுத்ததில் நீங்கள் வந்து யாருக்கும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து சொல்லி வந்து புரிய வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம சொல்லிக்கிட்டோம்னாலே போதும். அதை தாண்டி நம்ம யாருக்காகவும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் நம்ம வந்து பேசாமல் இருந்தாலும் சரி, அது அதுக்கு என்னென்ன விஷயங்களுக்கு எது எது மாதிரி பேசணும் அப்படின்லாம் சொல்லிடுறதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரியாததாகவே இருந்துட்டு போகட்டும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் எதுக்கும் எந்த விஷயத்துக்காகவும் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. கவலைப்பட்டு என்ன ஆக போகுது? கவலைப்படுறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. எது மாற்ற முடியுமோ அதை மாற்றிக்கிட்டு நம்ம அடுத்தடுத்த விஷயங்களை வந்து போயிட்டு இருக்கிறது தான் நமக்கு வேலை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். இப்போ வந்து இந்தந்த விஷயங்களுக்கு ஒரு முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மைதான்ப்பா நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஏன்னா நமக்கு வந்து வேண்டிய விஷயங்களும் சரி, இல்லை வேண்டாத விஷயங்களா இருந்தாலும் சரி, எல்லாமே நமக்குள்ளே இருக்கிற விஷயங்கள வந்து நம்ம பார்த்துக்கிட்டோம்னாலே அதுவே போதும். அதை தாண்டி நம்ம யாரையும் வந்து நம்ம சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு விஷயங்கள் வந்து சரியாக இருக்கும், ஒரு ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக இருக்காது. அதெல்லாம் தாண்டி நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை கொண்டுட்டு போனோம்னாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்றைக்குமே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து சரியான ஒரு விஷயத்த வந்து கொண்டுட்டு போகிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து பார்த்துக்கணும், பண்ணணும். மற்றவங்க யாரும் நமக்காக வந்து பேச மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. நீங்களே உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் பார்த்துக்கங்க, அவ்வளோதான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே எதுவும் புரியாமல் இல்லை, எல்லாமே புரியுது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து எது எந்த விஷயத்தில் என்னென்ன விஷயங்களை வந்து சரி பண்ணிக்கணும், இல்லை பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் எனக்கு சொல்லி வந்து புரிய வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு வந்து எந்த விஷயத்தில் யார் யாருக்கு என்னென்ன மாதிரி வந்து புரிய வைக்கணுங்கிறத நீங்கள் ஓரளவு புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதுமே தவிர மற்றவங்க யாரும் நமக்காக வந்து பேசி புரிய வைக்கிறதுக்கான இதில் இல்லை அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதெல்லாம் வந்து யாருக்கிட்டேயும் நான் வந்து புரிய வச்சு சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயந்தான் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு அவங்களுக்காக நான் வந்து எவ்வளோ விட்டு கொடுத்துட்டு போயிருக்கிறேன். இந்தந்த விஷயங்களுக்கு இது சரி இருக்கும், சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்துட்டு போகிறோம். ஆனால் அதெல்லாம் வந்து சரியாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்காமையே ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக இருக்காது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னோடனே.